அருளாளர்கள் ஆயிரம் இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல ஆயிரம் சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. பாதாள அறைக்குள் இருந்து அருள் புரியும் சமரபுரி குருசாமிகள். ஐடி நிறுவனங்களுக்கு மத்தியில் ஓர் ஆத்ம தரிசனம்.
யார் யாருக்கு என்ன விஷயங்கள்லாம் இல்லையோ இது நிறைவேற்றி.
சென்னைக்குள் இப்படி ஒரு ஜீவசமாதியா? சென்னை ராஜீவ்காந்தி சாலையில் கந்தன் சாவடி தொடங்கி சிறுசேரி வரை எங்கு பார்த்தாலும் ஐடி நிறுவனங்கள் இருப்பதை காண முடியும். இங்கு பணிபுரியும் பெரும்பாலானோர் சராசரி முப்பத்தி இரண்டு வயதினராகவே இருக்கிறார்கள். இந்த வயதில் இவர்களின் தேடல் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, நான் யார் என்ற தேடலும் கூடவே இருக்கிறது. அதனால்தான் அன்றாடப் பணிகளில் இருந்து விலகி தியானம், யோகா என்று தங்களை ஆஸ்வாசப்படுத்திக் கொள்வதும் அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாகவே கார்ப்பரேட் சாமியார்கள் உருவானார்கள். ஆனால் கார்ப்பரேட் சாமியார்களிடம் சென்ற பிறகு அவர்கள் பணம் பறிக்கும் கும்பல் என தெரிந்து கொள்கிறார்கள். நமது நெருக்கடியை பயன்படுத்தி ஆசையை தூண்டிவிட்டு ஆட்டம் பாட்டம் என வழக்கமான ஒரு ஈசிஆர் ராத்திரியை ஆன்மீகத்தின் பெயரால் அரங்கேற்றுவதைக் கண்டுகொள்கிறார்கள். அதே சமயம் மகான்களையும் சித்தர்களையும் தேடிச் செல்லும் யாரும் ஏமாற்றமடைவதில்லை. அதற்கு காரணம் இங்கே பணம் பறிக்கும் கும்பல் என யாருமே இல்லை என்பதுதான். மனம் அமைதியாகும் வரை தியானம், பின்னர் வயிறு நிறைய உணவு, ஒரு கட்டத்தில் நானும் அன்னதானம் செய்கிறேன் என ஒரு பங்கேற்பாளராக மாறுவது, எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள் எனும் ஒற்றுமை உணர்வு. இதுதான் மகான்களின் ஜீவசமாதிக்குச் செல்லும் ஒருவருக்கு ஏற்படும் அனுபவம். இப்படியான ஓர் அனுபவம் பரபர என இயங்கும் ஓஎம்ஆர் சாலையில் கிடைத்தால் யாராவது அதனை தவறவிடுவார்களா? சென்னை ஓஎம்ஆர் சாலையில் மதுரா மேட்டுக்குப்பம் என்ற இடத்தில்தான் அப்படி ஒரு ஜீவசமாதி இருக்கிறது.
சமரபுரி குருசாமி என்று அழைக்கப்படும் ஒரு மகான் இங்கே ஜீவசமாதி ஆகியிருக்கிறார். தரையிலிருந்து பத்து அடி ஆழத்தில் சமரபுரி குருசாமிகளின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. நாங்கள் உள்ளே சென்று சிறிது நேரம் அங்கேயே அமர்ந்து தியானித்தோம். சுற்றிலும் யாரும் இல்லாமல் நாம் மட்டும் தனியாக பூமிக்கடியில் இப்படி தியானிப்பது வித்தியாசமாக இருந்தது. மிக விரைவாக நாம் ஆழ்நிலை தியானத்துக்குள் செல்ல முடிந்தது. மகான்கள் சிலர் பூமியை வெட்டி அறையமைத்து தவமிருப்பார்கள். வெளி உலகத் தொடர்பை மிக விரைவாக அறுத்து ஆழ்ந்த மௌனத்திற்குள் செல்வதுதான் அவர்களது திட்டம். அதே உணர்வு நமக்கு இங்கும் கிடைத்தது.
ஒரு ஜீவசமாதி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யோகம் பண்ணுற விஷயம், தவநிலை கோலம். எல்லா கோவிலும் ஒரு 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 கோயிலும் பார்த்தீங்க அப்படின்னா, நான் குடமுழக்கு பண்ணுறேன், கும்பாபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கருவறையில் இருக்க சுவாமி எடுத்துகிட்டு போய் ஒரு நெல்லிலேயோ இல்லையோ வந்து ஒரு நீர்லேயோ வச்சுட்டு அந்த கோயிலை ஃபுல்லாக ஆல்டரேட் பண்ணிவிட்டு திரும்பி வந்து கருவறையில் வேதங்கள் சொல்லி வைப்பாங்க. ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து வந்து ஒரு யோக நிலையில் இருக்கிற ஒரு தவம் புரியறவரை தூக்கி ஓரமாக வச்சுட்டு கொஞ்ச நாள் பொறுத்து தவம் புரியுன்னு சொல்ல யாருக்கும் உரிமை இல்லை. அது வந்து ஒரு பாவம் கூட. அதனால் அவர் இருந்த இடத்த எந்த விஷயத்திலும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அந்த யோக நிலையில் இருக்க அந்த ஜீவசமாதியை அப்படியே விட்டுட்டு அது சுற்றி இருக்க இடங்களை ஒரு ஒருவா பராமரித்து புலம்பெயர்ந்து ஒரு ஒருத்தவங்க கொடுத்த அந்த நிதியுதவி வச்சு கீழே வந்து அவரோட ஜீவசமாதி எப்படி இருந்ததோ ஆரம்பத்தில் அதை அப்படியே வச்சுட்டு அதுக்கு நேராக லிங்கேஸ்வரரும் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஆறு அடியில் திரும்பியும் ஒரு பீடம் கட்டி அந்த பீடத்து மேலே ஒரு லிங்கமும் நந்தீஸ்வரரும் வச்சு இப்போ வழிபட்டுட்டு வரோம்.
யார் இந்த சமரபுரி குருசாமிகள்? சென்னையின் புறநகர் பகுதியான திருப்போரூரைத்தான் சமரபுரி என்பார்கள். திருப்போரூர் முருகன் ஆலயத்தை கட்டிய மகான் சிதம்பர சாமிகளால் இந்த பெயர் திருப்போரூருக்கு சூட்டப்பட்டது என்கிறார்கள். திருப்போரூர் முருகனை சென்னை மக்கள் வணங்கி வந்தது போலவே ஓஎம்ஆர் சாலை மதுரா மேட்டுக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த குருசாமியும் வணங்கி வந்தார். அதனாலேயே தனது பெயருடன் சமரபுரியையும் சேர்த்துக் கொண்டார். நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கனகசபை என்பவருக்கு மகனாக அவதரித்த சாமிகள் இளம் வயதிலேயே உண்மையான ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டார். சாமிகளுக்கு மயிலாப்பூரைச் சேர்ந்த வைத்தியநாத சாமிகள் என்பவர் குருவாக விளங்கியிருக்கிறார்.
ஆன்மீகத்து மேலே பெரிய சிந்தனை வந்தது.
ஆ. ஆ.
மயிலாப்பூரை சேர்ந்த திரு வைத்தியநாத சுவாமிகள் அவரை வந்து குருநாதராக எடுத்துக்கிட்டு அவருடைய சிந்தனைகளில் பயணம் பண்ணார்.
ஆ. ஆ. அவர் வாழ்ந்தது மேட்டுக்குப்பத்தில் வாழ்ந்தாரா, மயிலாப்பூர்ல வாழ்ந்தாரா?
அவர் மேட்டுக்குப்பத்தில் தான் வாழ்ந்தார்.
ஆ.
ஆனால் அவரோட குருநாதர் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, மயிலாப்பூரில் இருக்க வைத்தியநாத சுவாமி வந்து கபாலீஸ்வரர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த நாலு மாட வீதியிலேயே ஒரு மாட வீதியில் அவரோட வீடு இருந்தது.
ஆ. ஆ. ஓ. ஆ. ஆ. ம். ம்.
அதில் வந்து இருந்தவர் தான் திரு வைத்தியநாத சுவாமிகள்.
ம்.
அவரை வந்து குருவாக ஏற்றுக்கிட்டு தன்னோட ஆன்மீக பயணத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேருமே வந்து ரமண மகரிஷி சுவாமிகள் மேலே மிகப்பெரிய பற்று கொண்டவங்க.
ம். ஆ.
குருசாமிக்கு ஆன்மீகத்தின் மீதிருந்த ஈடுபாட்டைக் கண்டு பயந்து போன சாமிகளின் பெற்றோர் கூடுவாஞ்சேரியைச் சேர்ந்த பொன்னம்மாள் என்பவரை திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள். இல்லறம் என்ற நல்லறத்தின் விளைவால் சாமிகளுக்கு ஒரு பெண் குழந்தையும் ஐந்து ஆண் குழந்தைகளும் பிறந்தன. சாமிகளின் மனைவி சாமிகளுக்கு முழுநேரமாக தொண்டு செய்து வந்ததாகவும் கூறுகிறார்கள்.
நைட்டு பத்து மணிக்கெலாம் இந்த ஊர் அப்போ காடு மாதிரி இருக்கும்.
ஆ.
அந்த நேரத்தில் வரும்போது சமயத்தில் அரிசி கொஞ்சம் குறைச்சலா இருக்குது அப்படி இப்படின்னா கூட நெல்லை போட்டு குத்தி சமைச்சி அவங்களுக்கு அந்த நேரத்துக்கு நைட்டு ஒம்பது மணிக்கு கூட சமைச்சி போடுவாங்க.
ம். ஆ. ஆ.
அது மாதிரி அவருக்கு கூட தொண்டு பண்ணியிருக்காங்க.
ஆ.
அவங்க அவங்க அவங்களாம் நான் நாங்கள் பார்த்துருக்கோம் நிறைய. நாங்கள் அவரை தான் பார்த்ததில்ல.
ஓ.
சாமிகள் சில காலம் மணியக்காரராக இருந்தார் என கூறுகிறார்கள். அதனால் ஏராளமான மக்கள் அவரை தேடி வருவார்கள். அப்படி வருபவர்கள் பசியுடன் திரும்பிச் செல்லக்கூடாது என தனது மனைவி பொன்னம்மாளிடம் கூறிவிடுவாராம். சாமிகளின் முதல் குறிக்கோளே வறுமையை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் என்கிறார்கள்.
ஜீவசமாதி திருநாளான திருக்கார்த்திகை அன்னைக்கு அவருக்கு தேவையான அபிஷேகங்கள்லாம் பண்ணிட்டு, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம், ம். ம்.
சமபந்தி போஜனம் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம்.
அந்த சமபந்தி போஜனத்தில் எல்லாரும் வந்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க.
ம்.
சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் இப்போ வந்து ஒரு நாலு அஞ்சு மணி வரைக்கும் வச்சுருக்கோம்.
ம். ம்.
ஒரு காலத்தில் காலம்பர ஆரம்பித்து ஈவினிங் ஏழு எட்டு வரைக்கும் அந்த அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கும், சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க வரவங்களுக்கெல்லாம்.
ம். ம். ம், ம், ம்.
இந்த மாதிரி ஒரு பீப்பாயில் தயிர் வந்து அந்த தயிரெல்லாம் சமைச்சு சுவாமிக்காக போட்டாங்க அப்படின்ற காலங்கள் போயிருக்கு.
ம். ம்.
சாமிகள் இளமைப் பருவத்திலேயே இசைஞானம் பெற்றவராக இருந்தார். தான் பெற்ற ஞானத்தை தன்னைச் சுற்றியிருப்பவர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார். பாடல் இயற்றுவதும் அதனை ராகத்தோடு பாடுவதும் அவரது அன்றாட பணிகளில் ஒன்றாக இருந்தது. தான் எழுதிய பாடல்களை வாசுதேவ மாலை என்ற பெயரில் புத்தகமாகவும் வெளியிட்டுள்ளார்.
கர்நாடக மியூசிக்கில் பெரிய பெரிய சாதனைகள்லாம் பண்ணாங்க ரெண்டு பேருமே, வைத்தியநாத சுவாமிகளும் சரி,
யாரு? ஓ.
சமரபுரி சுவாமிகளும் சரி.
ஆ.
அவர் எழுதின அந்த புத்தகத்துக்கு பேர் வந்து திரு வாசுதேவ மாலை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து அந்த வாசுதேவ மாலையில் அவர் சொல்லியிருந்தார்.
ம். ஓ! சரி, சரி, சரி. ஆ.
சமரபுரி சாமிகள் இயற்றிய வாசுதேவ மாலையில் தான் எப்படி அவதரித்தேன் என்பதை விளக்கியிருக்கிறார். சாமிகள் எப்போது பிறந்தார் என்பது யாருக்கும் தெரியாது. தான் பிறந்த நாளில் என்ன நட்சத்திரம் என்பதை சாமிகள் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். அதன் அடிப்படையில்தான் இன்றும் அவருக்கு குரு பூஜை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
பிறந்த தேதியை சொல்ல, தங்கு புதன் சுவாதி சதுதசியில் வந்து, தங்கு புதன் சுவாதி த சதுதசியில் வந்து சதுர்மறை பொருளை சார்ந்து நின்றவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ. ம். ஆ. ம்.
அதாவது அவர் பிறந்தது என்னைக்கு அப்படின்னா தீபாவளிக்கு முதல் நாள் சதுர்த்தி திதியில சுவாதி நட்சத்திரத்துல துலாம் ராசியில பிறந்தவர் அப்படின்றத அந்த ரெண்டு வரிகள்ல சொல்லியிருக்காரு.
இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னர் மதுரா மேட்டுக்குப்பம் வெறும் காடாக கிடந்தது. ஆனால் இன்று அப்படி அல்ல. சென்னையின் அடையாளமான ஐடி நிறுவனங்களுக்கு மதுரா மேட்டுக்குப்பம் பகுதியே மையமாக இருக்கிறது. சமரபுரி சாமிகள் எழுதியுள்ள புத்தகத்தில் எதிர்காலத்தில் இந்த இடம் மிகப்பெரிய நகரமாக மாறும் என எழுதி வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது கடந்த காலம், எதிர்காலம் என அனைத்தையும் அறிந்தவராக இருந்தார் சமரபுரி சாமிகள்.
மதுரா மேட்டுக்குப்பம் அப்படின்றது ஒரு மூணு ஊர் அடங்கிய ஒரு இடம்.
ம்.
மதுரா மேட்டுக்குப்பம், இப்போ ஒக்கியம் துறைப்பாக்கம், ஒக்கியம் பேட்டைன்னு இருக்கிறது ஒக்கியம் துறைப்பாக்கம், இந்த மூணு ஊரும் சேர்ந்த இடத்துக்கு இவர் தான் வந்து கணக்கு பிள்ளை.
ம். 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 ஓ!
அப்படின்னா என்ன அப்படின்னா கவர்மெண்ட்டோடைய கார்த்த அந்த கால காரியதர்சி.
ம். ஆ. ஆ.
இவங்க இவங்களுக்கு இந்த லேண்ட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அது மூலியமா இவர்கிட்ட இருந்த பொறுப்புகள் மூலியமா யார் யாருக்கு என்ன விஷயங்கள்லாம் இல்லையோ இவர் நிறைவேற்றி கொடுத்துருக்காரு.
ஆ. ம். ம். ம்.
நிறைய பேருக்கு இப்போ இந்த ஊர்லேயே இருக்க நிறைய கோவில்கள் இவர் வச்சது தான்.
ஓ!
ஆழிகண்டேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரின்னு ஒரு கோயில் இருக்கு.
ம். ஆ.
பிடிசியில் ரொம்ப ஃபேமஸான கோவில் பல்லவன் குடியிருப்புல.
ஆ. ஆ.
அந்த கோயிலில் இருக்க லிங்கத்தை இவர் தான் பிரதிஷ்டை பண்ணார் அந்த காலத்தில்.
ஓ! ஆ.
அதே மாதிரி இதே தெருவில் இருக்க விநாயகர் கோவில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஜனை கோவில், இந்த கோவிலுக்கெல்லாம் இவர் தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு.
ம். ம். ம்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பஜனை கோயிலில் அந்த கோயிலுக்கான வரவு கலவு செலவுக்கு அந்த காலத்திலே ஒரு நாற்பத்தஞ்சு சென்ட் நிலம் எழுதி வச்சு அதில் சவுக்கு மரங்கள் வைத்து அந்த மரங்கள் மூலிமா வர பொருள் உதவியோ நிதி உதவி வச்சு இந்த சாமிக்கு தீபம் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலே வந்து அவங்க சிஷ்யாள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு.
ம். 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 ம்.
சமரபுரி சாமிகளின் குருவான வைத்தியநாத சாமிகள் சமாதி அடைந்த பிறகு தனக்கான நேரத்திற்காக காத்திருந்தார் சமரபுரி சாமிகள். ஒரு நாள் தனது சீடர்களை அழைத்த சாமிகள் தான் ஜீவசமாதியாகும் நாளை மிகத் தெளிவாக குறிப்பிட்டு பேசினார்.
இவருக்கான சிஷ்யாட்கள்லாம் அந்த ஊரில் நிறைய பேர் இருந்தாங்க.
ம்.
ஆறுமுகம் அப்படி இப்படின்னு நிறைய சிஷ்யாட்கள் இருந்தாங்க.
ம்.
அவங்கள்ட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம கம்யூனிகேஷன்லாம் கிடையாது.
ம். ம்.
ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னாடி கம்யூனிகேஷன் கிடையாது.
ம். ம்.
ஆனால் அப்பயுமே திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு சுவாமிக்கு திருவண்ணாமலையில் ஜோதி ஏ ஏற்றிட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
அந்த ஜோதி ஏற்றிட்டு இருக்கும்போது நான் இங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருவேன், என்னோட உடலை வந்து ஜீவசமாதி அடைஞ்சதுக்கப்புறம் அந்த ஜீவசமாதிக்கான என்ன ஆத்ம விதிகள் இருக்கோ அது மூலியமா என்னை வந்து அடக்கம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார்.
ம். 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 சரி.
திருக்கார்த்திகை நாளில் சாமிகள் ஜீவசமாதி அடைந்ததால் ஒவ்வோர் ஆண்டும் திருக்கார்த்திகை நாளில் குருபூஜை நடைபெற்று வருகிறது. சாமிகள் தியான நிலையில் இருப்பது போன்ற புகைப்படம் அவரது ஜீவசமாதி நாளில் எடுக்கப்பட்டது என்கிறார்கள்.
சாமிகள் அட்டமா சித்தியை கைவரப் பெற்றிருந்தார். இதன் மூலம் மரணத்தையும் தடுத்து நிறுத்தும் ஆற்றல் அவருக்கு இருந்தது. சாமிகளின் ஒரே மகளான சிவகாமி என்பவர் பத்து வயதில் மரணத்தைத் தழுவினார். ஆனால் அவர் இறந்த அன்று ஊருக்குள் அரியாத்தம்மன் கோவில் திருவிழா நடந்து கொண்டிருந்ததால் சிவகாமியை திருவிழா முடியும் வரை உயிர்ப்பித்து வைத்திருந்தார் என்கிறார்கள்.
அரியாத்தம்மன் வந்து எப்படி வந்து ஒரு ஆடி மாசத்துல வலம் வருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, திருத்தேர் ஏறி ஆடி மாதம் ஃபுல்லாக வலம் வருவாங்க. அந்த திருத்தேரை வடம் பிடிச்சு தரவர் இவர் தான். இவர் தான் கல கணக்கு பிள்ளை. இவர் தான் வந்து அந்த கோயில் திருவிழா நடக்கிறதுக்கான பொருள் உதவின்னு இதுவே அந்த காலத்தில் நூறு வருடங்களுக்கு முன்னாடி போய் எல்லாத்தையும் அரிசியோ பருப்போ பூவோ பழங்களோ வந்து கேட்பார். இப்போ திருத்தேர் வந்து ரெடியாகி கிளம்புறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஐயாவுடைய மகள் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க. அந்த திருத்தேர் கிளம்பும் போது ஐயாவோட மகள் என்ன ஆயிடுங்க அப்படின்னா தவறிட்டாங்க. அப்போது ஐயா வீட்டில் இருந்து வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி உங்கள் பொண்ணு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அங்கேருந்து வரார். அதெல்லாம் இறக்கலை, திருவடம் தேர் வடம் க கிளம்புறதுக்கான எல்லா விஷயங்களையும் நீங்கள் ஏற்படுத்தி நடத்திட்டே இருங்க, நான் கொஞ்ச நேரத்தில் அவளையே கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். வந்தவர் இறந்தது உண்மைதான். அந்த அவங்க பொண்ணு இவர் வந்தவொடனே கூட வீட்டில் எழுந்து வாமா அப்படின்னு சொல்கிறாரு. படுத்திருந்தவங்க எழுந்து வந்துட்டாங்க. அந்த திருத்தேர் வடம் ஃபுல்லாக அந்த மூணு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் சொந்தக்காரங்க எல்லார்ட்டையும் இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒரு துயரமான சம்பவம் நடக்க போகுது, அதனால் எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு அந்த திருத்தேருக்கு இங்கே வந்து தங்க இருங்கன்னு சொல்லிட்டு திருத்தேர் வடம் முடிஞ்சு சுவாமி கோயிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் நீ இருந்த வேலை முடிஞ்சிருச்சு, இப்போ போகலாமான்னு அவங்களோட தவறிய விஷயத்த அன்றைக்கே அன்றைக்கே நடந்துருச்சு.
சாமிகள் கூடுவிட்டு பாயும் வித்தைகளையும் தெரிந்து வைத்திருந்தார். காற்று ஊடகத்தை பயன்படுத்தி இங்கிருந்து திருவண்ணாமலைக்கு சென்று வருவார் என அவரது சீடர் ஆறுமுகம் என்பவர் பகிர்ந்திருக்கிறார்.
பக்கத்துலேயே நின்று பேசிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு திரும்பி பார்த்தா ஆள் இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பொறுத்து எங்கேயாவது இருந்து வருவாங்க. கொஞ்சம் நேரம் பொறுத்து அப்போ தான் பார்த்தா சுவாமிகளோட தரிசனம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து இருந்துக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு குருவை பார்க்கணுன்னா அங்கே போயிடுவாங்க, திடீர்னு பார்க்கணுன்னா இங்கே வந்துடுவாங்க. அவங்களோட தேவைகள் இல்லாமல் காற்றுலேயே நடக்கும் அப்படின்றது எங்களோட முன்னோர்கள் எங்களுக்கு சொன்ன விஷயம்.
சாமிகள் கொடுக்கும் விபூதிக்கு நம்ப முடியாத பலன்கள் கிடைத்திருக்கின்றன. அந்த ஆற்றல் இப்போது வரை தொடர்வதாக கூறுகிறார் ராஜேஷ். ஐயாவின் ஆலயத்திற்கு வரும் மக்கள் கோரிக்கைகள் வைக்கும்போது விபூதியே அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அதனை பெறும்போது இதுவரை கைகூடாத விஷயங்கள் கூட மின்னல் வெட்டும் நேரத்தில் நடந்துவிடும் என்கிறார்கள்.
ஸோ இந்த ஊரில் இருக்க எல்லாருக்குமே வந்து ஏதாவது நோய் நொடிகள் வருது அப்படின்னா சுவாமி வந்து பார்ப்பாங்க. சுவாமியோட தோற்றமே இயல்பாகவே இப்படிதான் இருக்கும். அதாவது வள்ளலார் சுவாமிகள் எப்படி இருக்காரோ அது மாதிரி இயல்பான தோற்றம் தான் இவரோட.
ம்.
வெறும் வெள்ளை துணி தான், சட்டை கிட்டெல்லாம் போட மாட்டார், வெள்ளை துணி தான், இயல்பாகவே இருக்கும் சுவாமிகளுக்கு.
ம். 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 ம்.
அதே மாதிரி உனக்கு நோய் நொடின்னு அவர்கிட்ட வந்துட்டாருன்னா ஒன்றும் இல்லை, கையிலேருந்து விபூதி எடுத்து எந்த நோய் நொடியாக இருந்தாலும் தீர்த்து வச்சு.
ம்.
நோய் நொடி அந்த மாதிரி யாராவது வந்தாங்கன்னா வெளியில் போயிட்டு சில பேருக்கு வந்து எங்கே போய் தீராத நோயெல்லாம் வரும்.
ஆ.
அவங்களாம் இங்கே வந்துட்ட உடனே இவர்கிட்ட வந்தோடனே இவர் சாமியை நினச்சி விபூதி கொடுத்தாருன்னா உடனே சரியாயிடும்.
ம்.
எனக்கே ஒரு கட்டி வந்ததுங்க.
ஆ.
எனக்கே முதுகில் பெரிய ராஜ கட்டி வந்தது. அது வந்தவங்க பிழைக்கிறது அவ்வளோ ரொம்ப ரேரு, பிழைக்க மாட்டாங்க.
ஆ. ஆ.
இப்போ நாங்கள் தாத்தாவை தான் நினச்சி இது பண்ணிவிட்டு இது பண்ணோம், இப்போ சரியாச்சு.
ம். ம்.
அது தானே.
ஓ!
அது இந்த கொரோனா நேரத்தில் டாக்டரும் வர முடியாது, நம்மளும் போக முடியாது.
ஆ. ஆ.
அந்த நேரத்தில் ஏதோ ஒரு டாக்டர் வந்து இவரோட இதில் ச அருளை ஒரு வீட்டுக்கே வந்து டாக்டர் பார்த்து அது மாதிரிலாம் அது அந்த மாதிரிலாம் அற்புதம் நிறைய இருக்குது.
ஆ. ஓ!
போட்டியும் பொறாமையும் மிகுந்த இந்த நாளில் மன உளைச்சல் என்பது மிகச் சாதாரணம். அப்படியான தருணங்களில் ஐயாவின் ஜீவசமாதியில் சிறிது நேரம் அமர்ந்து தியானித்தால் எல்லா கவலைகளும் பறந்தோடி உற்சாகம் பிறக்கும் என்கிறார் மஞ்சுளா என்பவர்.
முடியாதுன்னு நினச்சவங்களாம் முடிஞ்சிருக்கு.
ம். ம். ம்.
முடியாது எனக்கு காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னவங்களாம் இவர் காப்பாற்றி கொடுத்துருக்காரு.
ம். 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 வேற என்ன சொல்றாங்க மக்கள் அங்க சுத்தி இருக்கிறவங்கலாம் ஐயா?
இங்கே வந்து இன்னைக்கு இன்றைக்கும் வந்து போனால் கஷ்டம் இல்லை. ஒரு அம்மா ஒன்றுமே இல்லை, வேலை போயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சும்மா போனவங்க தான், வழிபோக்காக போனவங்க திடீர்னு கோயிலில் பூஜை பார்த்து வந்தாங்க.
ஆ. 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 ம்.
அவங்க வீட்டுக்காருக்கு வேலை போயிடுச்சுன்னு அழுதாங்க.
ம்.
ஒரே வாரத்தில் கிடச்சிச்சு.
ம்.
கஷ்டம் ரொம்ப வீட்டு கஷ்டம்னு சொன்னவங்களே வந்து எனக்கு தாத்தா இந்த சாமியை கும்பிட்டேன், நல்லது நடந்துச்சுன்னு ஃபேமிலியாக வந்து போகிறாங்க இன்னைக்கு.
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு சமரபுரி குருசாமிகள் ஜீவசமாதியான பிறகு தற்போது இருக்கும் இடத்திலேயே அவருக்கு ஆலயம் எழுப்பப்பட்டது. ஆனால் அந்த காலத்தில் அது மிகச்சிறிய அளவிலேயே இருந்தது. மூர்த்தி சிறிது என்றாலும் கீர்த்தி பெரிது என்பது போல தன்னை நாடி வந்த அத்தனை பேருக்கும் அவர் அருளை வழங்கியிருக்கிறார்.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சின்ன கோயிலாக இருக்கும்போது ஒருத்தர் ஒரு அம்மா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஆ.
அவங்க கும்பிடும்போது கொஞ்சம் ஒரு சவுண்டு கேட்டு, ச ஒரு அசரீரி மாதிரி ஒரு சவுண்டு, தள்ளி போங்க, வெளியில் போங்க, வெளியில் போங்க அப்படின்ட்டு அவங்க வெளியில் போயிட்டாங்க.
ம்.
அவங்க வெளியில் போன உடனே போக கொஞ்ச நேரத்துக்குலாம் அந்த கூரை மாதிரி இருந்தது, தகரத்தில் கூரை மேற்கூரை இடிஞ்சு விழுந்துருச்சு.
ம். ம். ஓ!
அது இடிஞ்சு விழுந்தது. அப்புறமா தான் அவர் ஒரு கடை தாத்தா வந்து இந்த மாதிரி தான் இருக்கா, நமக்கு அதுக்காக தான் அறிவிப்பு கொடுத்துருக்காரு.
ம்.
ஓஎம்ஆரில் வசிக்கும் மக்கள் ஐயாவின் ஜீவசமாதிக்கு வந்து பிரார்த்தனையில் ஈடுபடுகிறார்கள். பிரார்த்தனை கைகூடியவர்களின் உதவியால்தான் ஆலயம் எடுக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள். சமரபுரி சாமிகளின் ஜீவசமாதியில் தினமும் காலை மாலை என இருவேளை பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. அதேபோல வியாழன், பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட சிறப்பு நாட்களிலும் சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுகின்றன.
எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி சுவாமிகிட்ட இருபத்தோரு நாட்கள் வெறும் வயிற்றில் வந்து அவருக்கு விளக்கு போட்டுட்டு அவரை சுற்றிட்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார்.
ம்.
இது சாத்தியபூர்வமாக நடந்த ஒரு விஷயம்.
ம்.
ஒருத்தங்க வந்து அவங்க அப்பாவுக்கு இதே மாதிரி தான், அவங்க பேர் நிவேதான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்.
ம். ம்.
அவங்க அப்பா வந்து உடல்நிலை சரியில்லாமல் பெட்டில் ரொம்ப ஐசியூவில் இருந்தவர் இப்போ நல்லா ஆரோக்கியமாயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
ம். ம். ம்.
இப்போ அவங்க வந்து பிரதோஷம் பிரதோஷம் சுவாமிக்கு அபிஷேக பொருள் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வந்து எடுத்துக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓ. ம்.
சமரபுரி குருசாமிகளின் ஆலயத்திற்கு அனைவரும் சென்று ஐயாவின் அருளைப் பெற்று வருவோம். குறிப்பாக இன்றைய இளைஞர்கள் கார்ப்பரேட் சாமியார்களை நம்பி ஏமாறுவதை விட ஜீவசமாதிக்கு வருவதையே விரும்புகிறார்கள். ஓஎம்ஆர் ஜெயின் கல்லூரி அருகே சமரபுரி சாமிகளின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது.
ஓஎம்ஆர் துறை ஓஎம்ஆர் மதுரா மேட்டுக்குப்பம், அதுதான் பஸ் ஸ்டாப்.
ம். ம்.
இங்கே O M R Mathura Mettukuppam, near to the Jain college.
ம். ம். O.
Jain காலேஜ்னால் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
நியர் டு the Jain காலேஜ்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இந்த மேட்டுக்குப்பம் பஸ் ஸ்டாப் இருக்குது.
ஆ. ஆ.
மேட்டுக்குப்பம் பஸ் ஸ்டாப் இறங்கி யாரை கேட்டாலும் இந்த ஜீவசமாதியை கண்டிப்பாக சொல்லிடுவாங்க, எல்லாருக்குமே தெரியும்.
ம். ஓ. ஆ.
அப்படியும் இல்லை அப்படின்னா பஸ் ஸ்டாப்லேருந்து ரெண்டு சந்து முன்னாடி இந்த ஜீவசமாதி உள்ள நாலாவது வீடு இந்த ஜீவசமாதி.
ம். ம். ஓகே.
பஸ் ஸ்டாப்லேருந்து நாலாவது வீடு தான் இந்த ஜீவசமாதி.
ஓகே. எப்பவும் திறந்துருக்குமா?
கோவில் எப்போவுமே திறந்திருக்கும்.
ஆ.
கோவில் எப்பவுமே மூடி இருக்காது, எப்பவுமே திறந்திருக்கும் கோவில்.
ம். ம்.
அப்படியே கோவில் மூடி இருக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் காரணங்களுக்காக அப்படின்னா இந்த கோவில் பேக் சைடு தான் இந்த நிர்வாகிகளாக இருக்கும்.
ம்.
வந்து வந்து நான் சுவாமி தரிசனம் பண்ணணும்னு ஒரு வேண்டுகோள் வச்சாவே நாங்கள் எல்லாம் வந்துடுவோம் கண்டிப்பாக.
ம்.
அருளாளர்கள் ஆயிரம் இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல ஆயிரம் சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.